ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா ஒவ்வொரு முறையும் உன் இல்லத்திற்கு வர நினைக்கும் பொழுது சில நேரங்களில் மன சந்தோஷத்தோடு என்னால் உள்ளே வந்துவிட முடியும். சில நேரங்களில் என்னால் உள்ளே வர முடியவில்லை. அதற்கு காரணம் உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள்தான். என் தங்கமே, தீய சக்தியினுடைய அதிர்வலைகள், எதிர்மறை ஆற்றல்கள் உன் இல்லத்தில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் உன் தாயானவள் என்னால் உன்னுடைய இல்லத்திற்குள் சகஜமாக வந்து செல்ல முடியவில்லை. என் குழந்தையே, இந்த நேரத்தில் தீய சக்தி இருப்பது உனக்கு தெரிந்திருக்கிறது. நீ உணர்ந்திருக்கிறாயா என்றால் அது உனக்கு தெரியுமா என்று அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை வைத்து நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இரவில் தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என்று நீ இது போன்ற ஒரு உணர்வை உணர்கிறாயோ உனக்குள்ளும் உன் மனதிற்குள்ளும் ஏதோ ஒரு பதற்றம் எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இரவு நேரங்களில் திடீரென முழிப்பு அடிக்கடி வந்து கொண்டே இருப்பது, முழிப்பு வரும்பொழுதெல்லாம் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டிருப்பது, தாகம் அதிகமாக எடுப்பது, சுற்றி ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசுவது, இது போன்ற உணர்வு ஏற்படுவது. என் தங்கமே, இது போன்ற உணர்வுகள் எல்லாம் இரவு நேரங்களில் உனக்கு ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அங்கே இருக்கிறது என்று அர்த்தம். என் தங்கமே, இது போன்ற உணர்வுகள் உனக்குள் இருக்கும் பொழுதெல்லாம் என் குழந்தை நீ பயப்படுகின்றாய் அல்லவா? அதனால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்கு. நிச்சயமாக உனக்கு உறக்கம் வந்து உன்னை சேரும். அதே நேரத்தில் இந்த எதிர்மறை ஆற்றலை அங்கிருந்து வெளியே விரட்ட வேண்டும் என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தைக்கு அம்மா சொல்கிறேன். என் பிள்ளையே, நான் என்னாலுமே உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து சென்று கொண்டுதான் இருக்கிறேன். அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நான் உன் இல்லத்திற்கு வரும் பொழுதுதான் இது போன்ற தடங்கல்கள் ஏற்பட்டது. இந்த தடங்கல்கள் ஏற்பட்டதனால்தான் அப்படி என்னதான் இருக்கிறது, எதிர்மறை சக்திகள் நாம் தெய்வங்கள் உள்ளே சென்றுவிடக் கூடாது, அப்படி என்னதான் இருக்கிறது என பார்த்தேன். எதிர்மறை சக்திகள் நாம் தெய்வங்கள் உள்ளே சென்று வரக்கூடிய இடத்தில் எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். அங்கே உன்னுடைய இல்லத்தில் ஒரு மூலையில் இருக்கின்ற இந்த பொருளினால்தான் இத்தனை பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று. என் தங்கமே, இந்த மூலையில் இருக்கின்ற இந்த பொருளை உடனடியாக நீ அகற்ற வேண்டும். இல்லை என்றால் எதிர்மறை ஆற்றல் அங்கே ஏதோ இருந்து கொண்டிருக்கும். எதற்காக அம்மா இப்படி சொல்கிறேன் என்பதை என் குழந்தை நீ நான் சொல்லி முடிக்கும் வேளையில் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். ஏனென்றால் எதிர்மறை ஆற்றல்கள் உள்ளே வந்தால் தெய்வ சக்திகள் அங்கே அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களால் அங்கே ஒரு நிமிடம் கூட தங்கியிருக்க முடியாது. அதையும் தாண்டி அவர்கள் அங்கே தங்கி இருக்கிறார்கள் என்றால் அங்கே அவர்களுக்கு இடம் அளிக்கக்கூடிய வகையில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று அர்த்தம். என் தங்கமே, அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நீ எப்பொழுதுமே உன்னுடைய இல்லத்தில் இந்த இடத்தை எல்லாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். என் குழந்தையே, ஈசானி மூலை, அதாவது வடகிழக்கு மூலை, இது வழியாக தான் தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள்ளே வருவார்கள். என் தங்கமே, அந்த இடம் எப்பொழுதுமே உனக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் எப்பொழுதுமே நீ அசுத்தமான விஷயங்களை செய்யக்கூடாது. முக்கியமாக கழிவறை அந்த இடத்தில் இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியும். அதனால் அவர்கள் இதையெல்லாம் அங்கே செய்ய மாட்டார்கள். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திலும் அது போன்ற எதுவும் இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் இனிமேல் யாரும் இது போன்ற தவறை செய்துவிடக் கூடாது என்பதற்காக அம்மா முன்கூட்டியே சொல்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய பூஜை அறையில் நான் வந்து தங்கி இருக்க முயற்சி செய்யும் பொழுது அங்கே என்னை இருக்க விடாமல் விரட்டி அடிப்பது அங்கிருக்கின்ற இந்த விஷயம்தான் காரணமாக இருக்கிறது. என் குழந்தையே, நான் சொல்வது எதிர்மறை ஆற்றல் உன் இல்லத்தில் இருக்கின்ற இடமே பூஜை அறையாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் வரவேற்பு அறையிலும் இது இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தின் சமையலறையிலும் இது இருக்கிறது. நான் சொல்லும் பொழுது நீ நினைப்பாய், அம்மா நான் அதனை சுத்தமாக வைத்திருக்கிறேன், அங்கே எப்படி இருக்கிறது என்று சொல்கிறீர்கள் என்று. என் குழந்தை, நீ நன்றாக உற்று கவனித்தால் நான் சொல்வது உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ உறுதி செய்து கொள்வாய். என் பிள்ளையே, அதை நீ சரியாக கவனிக்கவில்லை. கவனிக்க தவறியதனால்தான் இப்பொழுது இத்தனை பெரிய பிரச்சனை உன்னுடைய இல்லத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நீ எத்தனையோ பூஜைகள் செய்தும் அது வீணாகி போகின்ற அளவிற்கு அல்லவா இது அங்கே சில செயல்களை செய்ய தொடங்கிவிட்டது. என் தங்கமே, அது வேறு எதுவும் இல்லை.
உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய பூஜை அறையிலும் நூலாம்படை அங்கு ஒட்டி கொண்டு இருக்கிறது. அது இருப்பதனால் தெய்வங்கள் தங்கியிருக்க முடியாமல் எதிர்மறை ஆற்றல் அங்கே தங்க ஆரம்பித்து விட்டது. அவை எதிர்மறை ஆற்றலுக்கு அதிகமாக இடம் கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் என் குழந்தை இனிமேல் இதையெல்லாம் நீ சுத்தமாக வைத்து தெய்வங்களை அங்கே இருக்க செய்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு முக்கியமான நாளன்றும் நீ சோதித்து பார். நிச்சயமாக அங்கே அது இருக்கத்தான் செய்கிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய். அம்மா காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் புரிய வைப்பதில்லை அல்லவா? அதுபோலதான் இன்றும் இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் சுத்தமாக தான் இருக்கிறது என்றாலும் இனிமேலும் நீ கவனமாக அதனை சுத்தப்படுத்தி வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில விஷயங்களை பற்றி அம்மா இப்பொழுது உனக்கு சொல்ல வந்ததும் என் பிள்ளையின் வீட்டில் இருந்த இந்த பிரச்சனை கண்டதால் உனக்கு அதனை முதலில் நான் சொல்லி இருக்கிறேன். என் தங்கமே, என்ன நடந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக சமையல் செய்கிறாய் என்பதற்காக புளியை தொட்டுவிடக் கூடாது. ஏனென்றால் புளியை முதலில் நீ தொட்டாயானால் ஐஸ்வர்யம் உன்னுடைய இல்லத்தை விட்டு நீங்கிவிடும். அதே போல அரிசியை அளந்து பானையில் போட்ட பிறகு மீண்டும் கொஞ்சம் எடுத்து அரிசி டப்பாவில் சேர்த்து விட்டால் அன்னத்திற்கு ஒரு நாளும் குறைவு வராது. என் தங்கமே, இரவு கொஞ்சம் சாதத்தையாவது இல்லத்தில் மீதம் வைப்பாயானால் லட்சுமி தேவியானவள் உன்னுடைய இல்லத்திலேயே தங்கிவிடுவாள். அதனால்தான் பானையின் அடிப்பக்கம் சத்தம் கேட்கும் வரை வலிக்க கூடாது என்று அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, சாப்பாட்டு அரிசியும் கல் உப்பிற்கும் ஒரு நாளும் வீட்டில் குறையில்லாமல் வைத்துக்கொள். நிச்சயமாக தரித்திரம் என்ற ஒன்று உன் இல்லத்தை அண்டவே அண்டாது. என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ என்னாலும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலும் சில விஷயங்கள் உனக்கு சில நேரங்களில் சில மாற்றத்தை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ எப்படி அதனை எதிர்கொள்கிறாயோ, தெய்வத்தின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்து தெய்வங்களுக்கு உகந்ததையெல்லாம் செய்கிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நடக்கும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ நினைத்ததும் நடக்க இருப்பதும் வேறு வேறாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். எல்லா விஷயங்களும் நடப்பதற்கு ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் உனக்கு இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது நடந்தால் உனக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து பெரிதாக இருக்கலாம். அந்த ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக தான் உனக்கு இப்படி நடந்தது என்பதை சுயமாக புரிந்து கொள்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எங்கோ ஒரு தூரத்தில் நிச்சயமாக நின்று கொண்டிருப்பாய். அந்த தெய்வங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் நன்றியினை உறுதியாக்கிக் கொள்வாய். ஏனென்றால் நீ நினைத்தது நடக்காமல் போகும் பொழுது உன் மனதிற்கு எத்தனை வேதனை கொடுத்ததோ அதைவிட அவை நடந்து முடிந்த பிறகு நீ நினைத்தது நடக்காமல் நீ கேட்டது கிடைக்காமல் தெய்வம் உனக்கு வேறொன்று கொடுத்த பொழுது நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்வாய். நாம் நினைத்தது கிடைத்திருந்தால் கூட நாம் இத்தனை சந்தோஷமாக வாழ்க்கையில் இருந்திருக்க மாட்டோம் என்பதை. சந்தோஷம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் செய்யும். அது ஒரு நாளும் இல்லாமல் போய்விடாது. என் தங்கமே, அம்மா உன் தலைக்கு அடியில் வைத்து உறங்க சொன்ன பொருள் என்ன தெரியுமா? உனக்குள் பதற்றங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது உன்னுடைய தலைக்கு அடியில் சாமிக்கு முன்னால் பூஜை அறையில் வைத்த எலுமிச்சை பழத்தை அடியில் வைத்துக்கொள். உனக்குள் எந்த பயமும் இல்லாமல் அது உன்னை விட்டு எல்லா தீய சக்திகளையும் விரட்டி அடிக்கும். உன்னுடைய மனதிற்கு அமைதியை கொடுக்கும். உனக்கு நல்லதொரு உறக்கத்தையும் கொடுக்கும். அதிகாலையில் எழுந்தவுடன் அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டாலும் சரி, கால்படாத இடத்தில் போட்டாலும் சரி, பல நன்மைகள் உனக்கு கிடைக்கும். நல்ல உறக்கம் கிடைக்கும். நல்ல உறக்கம் உனக்கான இந்த வாழ்க்கையில் நல்ல தெளிவை கொடுக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த தூசிகளை எல்லாம் தட்டி விடுவதோடு மட்டுமல்லாமல் எலுமிச்சை பழத்தையும் நீ பயன்படுத்தினால் நிச்சயமாக உனக்கு நல்ல மனநிறைவு கிடைக்கும். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.